2023வது வருஷம் ஜூன் 30ஆம் தேதி ஓய்வு பெறுறாங்க, ரிட்டையர்ட் ஆகுறாங்க, ஓய்வு பெறுறாங்க. ரிட்டையர்லாம் கிடையாதுல்ல தனியார் நிறுவனத்தில். ஓய்வு பெற்று வெளியே வர்றாங்க. இதெல்லாம் ஒரு நியூஸா? வேலைக்குன்னு போனவங்க ஓய்வு பெறத்தானே செய்வாங்க. இப்போ உங்கள்கிட்ட கேட்குறேன், ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு போன ஒருத்தங்க எத்தனை வருஷம் வேலை பார்க்க முடியும், எத்தனை வயசு வரைக்கும் வேலை பார்க்க முடியும்? ஒரு குத்து மதிப்பாக சொல்லுங்களேன். ஒரு தனியார் ஐயா சொல்கிறாங்க 60 வயசு வரைக்கும் வேலை பார்க்கலாம். அப்போ எத்தனை வருஷம் வேலை பார்த்துருப்பாங்க? 20 வருஷம். 20 வயசில் உள்ளே போயிருந்தாங்கன்னா 40 வருஷம் வேலை பார்ப்பாங்க. வேற யாராவது சொல்லலாமா? ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு போனவங்க எத்தனை வருடம் வேலை பார்க்க முடியும், எத்தனை வயது வரைக்கும் வேலை பார்க்க முடியும்? இவங்க சொல்லிட்டாங்க 60 வயசு வரைக்கும் வேலை பார்க்கலாம், 40 வருடங்கள் வேலை பார்க்கலாம். இதில் ஏதாவது மாற்று கருத்து யாருக்காவது இருக்கா? இல்லை. இதுதானே நம்மளால் முடியுது. ஒரு மனிதனால் ஆகக்கூடியது 60 வயசு தான். அதனால தான் கவர்மெண்ட்லேயே இந்த வயசு வரைக்கும் நீ வேலை பார்த்தா போதும், நீ வீட்டை பார்க்க போன்னு நம்மளுக்கு ஓய்வு கொடுத்து அனுப்பிடுறாங்க. ஆனால் அந்த தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்த அந்த பெண்ணுடைய பேர் மெல்பா மெபென். அவங்க எத்தனை வருஷம் வேலை பார்த்தாங்க தெரியுமா? 74 வருஷம் வேலை பார்த்தாங்க. எத்தனை வயசு வரைக்கும் தெரியுமா? 90 வயசு வரைக்கும் வேலை பார்த்தாங்க. அவங்க ஓய்வு பெறும்போது அவங்களுக்கு வயது 90. 16 வயதுல ஒரு ஷாப்பிங் மால்ல ஒரு லிஃப்ட் ஆப்ரேட்டரா அந்த லேடி வேலைக்கு சேர்ந்துருக்கிறாங்க. 74 வருடம் ஒவ்வொரு துறையா முன்னேறி முன்னேறி அந்த நிறுவனத்தின் மிகப்பெரிய பொறுப்பு வரைக்கும் வந்து 74 வருடம் வேலை பார்த்து 90 வயதில் ஓய்வு பெற்று வீட்டுக்கு வந்திருக்கிறார். இது கூட பெரிய விஷயம் இல்லைங்க. இன்னும் பெரிய அதிசயம் என்ன தெரியுமா? இந்த 74 வருடங்களில் ஒரு நாள் கூட அவங்க விடுமுறையை எடுக்கவில்லை. பதட்டமா இருக்குல்ல? என்னடா பொங்கல் லீவு எப்படா வரும்னு இப்போதான் நம்ம கேலண்டர் எடுத்து பார்த்துட்டு இருக்கோம். ஒரு அம்மா அமெரிக்காவில் உட்காந்துக்கிட்டு லீவே எடுக்காம 90 வயசு வரைக்கும் வேலை பார்த்துருக்குன்னா என்ன அர்த்தம்? செய்யும் தொழிலே தெய்வம். இன்னைக்கும் அப்படி அமெரிக்காவிலே இருக்கிறார்கள். ஒரு நூற்றாண்டு.